வணக்கம் மக்களே, குட் பேட் அக்லினுடைய ரிவ்யூவை பார்க்கலாம். ஆடியன்ஸ் கொடுத்த ரிவ்யூ படி தான் இந்த குட் பேட் அக்லினுடைய ரிவ்யூ இருக்கும். அஜித்தினுடைய பெஸ்ட் கலெக்ஷன், பயங்கரமாக கல்லா கட்டக்கூடிய படம்னே சொல்லலாம். மங்காத்தா வீரம் அடுத்த வரிசையில் கண்டிப்பாக இந்த படம் குட் பேட் அக்லி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒரு கார் சீன் ஒன்று இருக்காமா அந்த படத்தில், அந்த படத்தில் அந்த கார் சீன் செம்மையாக அம அமைஞ்சிருக்குதா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் விடாமுயற்சியில் விட்டதை வந்து பிடிச்சிட்டார் குட் பேட் அக்லி படத்தில் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ரசிகர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இது ஃபேன் பாய் மொமெண்ட்டுக்கான ஒரு தரமான ak சம்பவம், டோட்டல் என்ஜாய்மெண்ட்டு ஏகேனுடைய சம்பவம்னு ரசிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தயிர் சாதம் சாம்பார் சாதம் மாதிரி படம் எடுத்து இருந்த அஜித்துக்கு இந்த படம் பயங்கரமாக கறிக்கஞ்சினே சொல்லலாம். அதாவது கெடா விருந்தே வச்சிருக்கிறாரு தலை அப்படிங்கிற மாதிரி படம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க, ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. படத்தில் தூக்கி தலை சொறி செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் படம் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு தான் ரிவ்யூ வந்திருக்குது. மேலும் ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆனால் இதுக்கு ஒருத்தர் ரிவ்யூ தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டான படம், பட் ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படிங்கும்போது வந்து ஒரு நார்மலான ஒரு ஃபீலை தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு ஒருத்தர் ரிவ்யூ கொடுத்துருக்காரு. மேலும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ak ஃபேன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பேட்டை ரஜினிக்கு கார்த்திக் சுப்ராஜோ, விக்ரம்க்கு வந்து கமலஹாசன் நடித்த படமான விக்ரம் படத்துக்கு லோகேஷ் கனகராஜோ, தளபதி நடித்த அட்லி படமான மெர்சல் படம் எப்படியோ அந்த மாதிரி வந்து குட் பேட் அக்லி படம் வந்து அஜித்துக்கு செம்மையான ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் அந்த பட வரிசையில் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கொடுத்த காசுக்கு ஒர்த்தான படம், ஒரு புது ஸ்டைலான ஒரு பயங்கரமான படமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஃபர்ஸ்ட் ஹாப்பை பொறுத்த வரைக்கும் செம கிளாஸாக இருக்கும், செகண்ட் ஹாப் செம மாஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிவ்யூ தான் சொல்லியிருக்கிறாங்க ஏகேனுடைய படத்தை பொறுத்த வரைக்குமே. இனி பொறுத்திருந்ததாக பார்க்கணும். ஆக மொத்தம் ரசிகர்களுக்கான தரமான படமாக இருக்குது. ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு எப்படிங்கிறத அடுத்த ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா, பாய்.